அமெரிக்காவுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையானது இடம்பெற்ற போது விட்கோப் அவர்கள் ஹமாஸிட்ட காசாக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை தருகிறோம், இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை முடிப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறோம் என்று சொன்னார்கள். அதுக்கு பதிலாக அமெரிக்காவோட குடியுரிமை இருக்கின்ற இஸ்ரேலியரை விடுதலை செய்யணும் என்று விட்கோப் அவர்கள் சொல்லியிருந்தார். அதன்படியே ஹமாஸும் இதற்கு ஓகே சொல்லி அமெரிக்கா குடியுரிமை இருக்கின்ற இஸ்ரேலியரை விடுதலை செய்திருந்தார்கள். இப்படி இவரை விடுதலை செய்த பிறகு அமெரிக்கா தரப்பில் இருந்து ஹமாஸோட போடப்பட்ட ஒப்பந்தத்தை நிராகரித்திருக்கிறார்கள். அந்த ஒப்பந்தத்தை கொண்டு போய் குப்பை தொட்டியில போட்டிருக்கிறார்கள் என்றும் அமெரிக்கா எங்களை நம்ப வைத்து ஏமாற்றி இருக்கிறார்கள் என்று ஹமாஸோட முக்கியமான சீனியர் அதிகாரி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட வார்த்தைகளை யாருமே நம்பக்கூடாது, ஈரானும் அமெரிக்காவோட வார்த்தைகளை நம்ப மாட்டார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏனென்றால் அமெரிக்கா வாக்குறுதிகளை கொடுத்தாலும் அதனை அவர்கள் காப்பாற்ற மாட்டார்கள். எங்களை எப்படி ஏமாற்றினார்களோ அதே மாதிரி தான் ஈரானையும் ஏமாற்றுவார்கள் என்று ஹமாஸ் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹமாஸுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையானது இடம்பெற்ற போது இந்த போரானது முடிவுக்கு வரும் என்று தான் நாங்கள் நினைச்சோம். பட் அமெரிக்கா அமெரிக்கா குடியுரிமை இருக்கின்ற இஸ்ரேலியரை விடுதலை செய்த பிறகு காசா பகுதியை முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்வதற்கான அனுமதியை இஸ்ரேலுக்கு கொடுத்து இஸ்ரேல் கடுமையான தாக்குதலை காசாவில் மேற்கொண்டு முழுமையாக ஆக்கிரமிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவதற்காண்டி தான் அமெரிக்கா இப்படி ஹமாஸோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள் என்பது தெளிவாக தெரியுது. ஏனென்றால் அமெரிக்கா குடியுரிமை இருக்கின்ற இஸ்ரேலியர் காசாக்கு இருக்கும்போது காசாவில் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை இஸ்ரேல் செய்யும் போது அந்த குடியுரிமை இருக்கின்ற நபர் கொல்லப்பட்டார் என்றால் கண்டிப்பாக இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும். இதனால தான் அவரை விடுதலை செய்ய வச்ச பிறகு காசாவில் மிகப்பெரிய ஆக்கிரமிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கான அனுமதியை இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இதற்காண்டி தான் ஹமாஸோட அமெரிக்காவானது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்போது ஹமாஸை அமெரிக்காவானது ஏமாற்றி இருக்கிறார்கள். இப்படி அமெரிக்கா பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு தங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருக்கிறதால அமெரிக்கா மேல வச்ச நம்பிக்கையை தான் உலக நாடுகள் இழப்பார்கள் என்று சொல்ல முடியும். அதே மாதிரி இப்போது ஈரானும் அமெரிக்கா மேல வச்ச நம்பிக்கை இழப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அமெரிக்காவோட வார்த்தைகளை இனி ஈரான் நம்ப மாட்டார்கள். இது ஈரானுக்கு மட்டும் பொருத்தம் கிடையாது, மற்ற உலக நாடுகளுக்கும் இது பொருந்தும் என்று சொல்ல முடியும். முக்கியமாக ரஷ்யாவுக்கு. ஏனென்றால் ரஷ்யாவும் அமெரிக்காவை நம்பி நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். பட் ரஷ்யாவோட முதுகுலையும் அமெரிக்கா குத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே ரஷ்யாவும் இனி அமெரிக்காவோட வார்த்தைகளை முழுமையாக நம்ப மாட்டார்கள். இப்படி இருக்கையில இந்த போரானது இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது முடிவுக்கு வரும் என்று பலர் நினைச்சோம். பட் இப்போது காசாவோட முடிவு தான் நெருங்கி கொண்டிருக்கு. இப்படி இருக்கையில பாலஸ்தீனத்தினுடைய தலைவராக இருக்கின்ற அப்பாஸ் அவர்கள் அரபு சம்மிட்டில் ஹமாஸ் ஆயுதங்களை போட்டுட்டு காசாவோட கண்ட்ரோலை பாலஸ்தீனத்திட்ட ஒப்படைக்கணும் என்று சொல்லியிருக்கார். இந்த அப்பாஸ் அவர்களை எடுத்து பார்த்தோம் என்றால் என்னதான் இவர் பாலஸ்தீனத்தினுடைய தலைவராக இருந்தாலும் இவர் இஸ்ரேலோட கைப்பொம்மி என்று சொல்ல முடியும். இஸ்ரேலுக்கு சாதகமான முடிவுகளை தான் எடுப்பார். ஹமாஸை நாய்கள் என்று சொல்லியிருந்தார். ஹமாஸுக்கு எதிரான கடுமையான விமர்சனத்தை முன்வைச்சிருந்தார். பாலஸ்தீனத்தினுடைய தலைவராக இருந்து கொண்டே பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுவதற்கும் ஹமாஸுக்கு எதிரான விமர்சனத்தை முன்வைப்பதில் இருந்தே இவர் இஸ்ரேலுக்கு சாதகமாக செயல்படுறார் என்பது தெளிவாக தெரியுது. இப்படி இருக்கையில தான் காசாவினுடைய கண்ட்ரோலை பாலஸ்தீனத்திட்ட ஒப்படைக்கலாம், அதாவது தன்னிட்ட ஒப்படைக்கட்டாம். ஏனென்றால் இவர் இஸ்ரேலுக்கு கைப்பொம்மையாகத்தான் இருக்கார். அதே மாதிரி காசாவையும் இஸ்ரேலோட கைப்பொம்மையாக மாற்றுவதற்கு தான் ஹமாஸ் இந்த கண்ட்ரோலை தங்கள்கிட்ட ஒப்படைக்கணும் என்று சொல்லியிருக்கார். பட் பாலஸ்தீனத்தினுடைய முதுகுல குத்துறதுக்கு தான் நிறைய பேர் காத்திருக்கிறார்கள், செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து தெளிவாக தெரியுது. பட் ஹமாஸ் காசாவினுடைய கண்ட்ரோலை கட்டாயம் பாலஸ்தீனத்தினுடைய, அதுவும் அப்பாஸோட கையில கொடுக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. அப்படி கொடுத்தால் காசாவும் அழியக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இப்போது ஹமாஸோட கண்ட்ரோலில் இருக்கிறபடியாக தான் இப்ப காசான்ற ஒரு பெயரானது இருக்கு. அதுவே அப்பாஸோட கையில, அதாவது பாலஸ்தீனத்தினுடைய தலைவராக இருக்கின்ற அப்பாஸோட கையில கொடுத்தால் கண்டிப்பாக காசாவையும் முழுமையாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு செய்வார்கள், தங்களுடைய கைப்பொம்மையாக மாற்றுவார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. அப்படி நாங்கள் சவுதி அரேபியா பார்க்க போனோம் என்றால் சவுதி அரேபியாவோட கிரவுன் பிரின்ஸாக இருக்கிற முகமது பின் சல்மான் அவர்கள் இப்போது என்ன சொல்லியிருக்கார் என்றால், நாங்கள் அமெரிக்காவில் முதலீடு செய்து கிட்டத்தட்ட இருநூறு மில்லியன் வேலை வாய்ப்புகளை அமெரிக்காவோட மக்களுக்காண்டி நாங்கள் உருவாக்கி இருக்கோம். கடவுளோட பார்வையில இது ஒரு சிறப்பான செயலாக இருக்கும் என்று அவர் சொல்லியிருக்கார். ஆனால் எனக்கு என்ன கேள்வி என்றால், காசாவில் பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுவதற்கு இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுக்கிறது அமெரிக்கா, இஸ்ரேலுக்கு தேவையான பண உதவிகளை செய்கிறது அமெரிக்கா. காசாவில் பாலஸ்தீன மக்கள் தொடர்ந்து கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களை காப்பாற்றுவதற்காண்டி நீங்க என்ன செஞ்சீங்கள்? அந்த மக்களை காப்பாற்றுவதற்காண்டி உங்களால் என்ன செய்ய முடிந்தது? காசாவில் பாலஸ்தீன மக்களை கொல்றதுக்காண்டி உதவி செய்கின்ற அமெரிக்காவுக்கு அங்கே இருக்கின்ற மக்களுக்காண்டி இருநூறு மில்லியன் வேலை வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறீங்களே, உங்களுக்கு கேவலமாக இல்லையா என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கு. இது என்னுடைய தனிப்பட்ட கேள்விதான். ஏனென்றால் அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்றுவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையிலும் ஈடுபடாமல் அமெரிக்காவில் இருநூறு மில்லியன் வேலை வாய்ப்புகளை உருவாக்கிட்டன என்று மாறு தட்டி சொல்லிக் கொண்டிருக்கார். இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்படித்தான் அரபுலக நாடுகள் ரொம்ப கேவலமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. இப்படி இருக்கையில இஸ்ரேல்ல பணிய கைதிகளை விடுதலை செய்வதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட சொல்லி மிகப்பெரிய போராட்டங்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பிச்சதிலிருந்து இப்ப வரையுமே போராட்டங்கள் மிக பெருசாக இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் அதனை நெத்தன்யாகு அரசாங்கம் காதுல வாங்குற மாதிரி தெரியல. தொடர்ந்து காசாவை முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்கிற நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். கொடூரமான தாக்குதலை காசாவில் செய்கிறார்கள். பட் இப்படியான தாக்குதலை மேற்கொள்ளும் போது ஹமாஸிட்ட இருக்கிற பணைய கைதிகளும் கொல்லப்படுவார்கள் என்ற ஒரு எண்ணம் கூட இஸ்ரேலுக்கு இல்லாமல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். பட் இஸ்ரேல் மேற்கொள்கின்ற தாக்குதலால் ஒரு பணைய கைதியை கூட இஸ்ரேலால் மீட்டெடுக்க முடியாது என்பதுதான் உண்மையாக இருக்கு. அந்த அளவு கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் காசா பகுதியில் செய்கிறார்கள். பட் பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட சொல்லி இஸ்ரேலில் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாலும் அந்த போராட்டம் செல்லக்காசா மாறிக்கொண்டிருக்கு என்பதுதான் உண்மையாக இருக்கு. அப்படி நாங்கள் ஈரான் பக்கம் போனோம் என்றால் ஈரானோட சுப்ரீம் லீடர் இப்போது மிடில் ஈஸ்டில் இருந்து அமெரிக்காவானது வெளியேறணும், கூடிய சீக்கிரம் இது நடக்கும் என்று அவர் சொல்லியிருக்கார். ஏன்னா மிடில் ஈஸ்டில் அமெரிக்காவோட ஆதிக்கமானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கு என்று சொல்ல முடியும். ட்ரம்ப் அவர்கள் மிடில் ஈஸ்டுக்கு விசிட் பண்ண பிறகு முக்கியமான அரபுலக நாடுகள் அமெரிக்காவில் முதலீடு செய்கிறோம் என்று சொன்னார்கள். அதே மாதிரி கத்தாரில் தங்களுடைய ராணுவ பேசை மிக பெருசாக மாற்ற போறோம் என்று அமெரிக்கா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இதற்காண்டி கிட்டத்தட்ட நானூறு மில்லியனுக்கும் அதிகமான பணத்தை அமெரிக்கா முதலீடு செய்ய போறார்கள் என்ற செய்திகள் வெளிவந்திருக்கு. ஆகவே மிடில் ஈஸ்டில் அமெரிக்காவோட ஆதிக்கமானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கு. இப்படி இருக்கையில தான் ஈரானோட சுப்ரீம் லீடர் அமெரிக்காவோட ஆதிக்கமானது கூடிய சீக்கிரமே மிடில் ஈஸ்டில் இருந்து இல்லாமல் போகும், மிடில் ஈஸ்டில் இருந்து அமெரிக்காவானது வெளியேற்றப்படுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது நடக்குமா நடக்காதா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது மட்டும் நடந்தது என்றால் இது நடக்கின்ற நாள் தான் மிடில் ஈஸ்டுக்கே உண்மையான சுதந்திரமானது கிடைக்கும் என்று சொல்ல முடியும். அப்படி நாங்கள் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு வந்தோம் என்றால் ப்ரொஃபசர், அதாவது தோமஸ் மெல்லினன் என்ற ப்ரொஃபசர் இப்போது என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இப்போது மேற்குலக நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவதற்கு மறுபடியும் ட்ரை பண்ணி இருக்கிறார்கள். அதாவது ரஷ்யாவை தோற்கடிப்பதற்காண்டி மறுபடியும் ட்ரை பண்ணி இருக்கிறார்கள். பட் இந்த இவர்களோட ரயில இவர்களுக்கு தோல்வியானது ஏற்பட்டிருக்கு. பட் மறுபடியும் மறுபடியும் நாங்கள் ரஷ்யாவுக்கு எதிரான ஆக்ஷனில் ஈடுபடும் போது இதற்கான பிரைஸை உக்ரைன் தான் கொடுக்க வேண்டியிருக்கு. இதற்கான முழு பொறுப்பையுமே உக்ரைன் தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கான விளைவுகளை உக்ரைன் தான் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய ஒன்றியமானது இப்போது நேரடியாக ரஷ்யாவுக்கு எதிரான போரில் ஈடுபடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு நடவடிக்கையில் மட்டும் ஐரோப்பிய ஒன்றியம் ஈடுபட்டார்கள் என்றால் இதனுடைய விளைவானது ரொம்பவே மோசமானதாக இருக்கும். இதனுடைய விளைவுகளை நேரடியாக ஐரோப்பிய ஒன்றியமானது எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று அவர் சொல்லியிருக்கார். இவர் சொல்லுகின்ற விஷயமானது நூறு சதவீதம் உண்மையாக இருக்கு என்று சொல்ல முடியும். மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு தேவையான சப்போர்ட்டை கொடுத்து உக்ரைனுக்கு நம்பிக்கையை கொடுத்து உக்ரைனை தூண்டிவிட்டு ரஷ்யாவுக்கு எதிரான போரை இப்போதும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். மறுபடியும் மறுபடியும் ரஷ்யாவை தோற்கடிப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்காங்க. பட் ஐரோப்பிய ஒன்றியம் செய்கின்ற மேற்குலக நாடுகள் செய்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கைகளுக்குமான விளைவுகளை உக்ரைன் தான் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். உக்ரைனில் இருக்கிற மக்கள் தான் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. மறுபடியும் மறுபடியும் மேற்குலக நாடுகள் முயற்சி செய்துமே மேற்குலக நாடுகளுக்கு தோல்விதான் ஏற்பட்டுக் கொண்டிருக்கு. பட் மேற்குலக நாடுகள் இப்ப வரையுமே தங்களுடைய தோல்விகளை ஏற்றுக்கொள்ற மாதிரி தெரியல. அப்படி நாங்கள் அமெரிக்கா பக்கம் போனோம் என்றால் அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் செலன்ஸ்கி அவர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வைத்திருப்பதற்கான நடவடிக்கையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் என்று புளும்பர்க் தரப்பிலிருந்து செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இதற்கு அவர்கள் என்ன ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்றால், அமெரிக்கா தரப்பிலிருந்து இப்போது உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுக்கிறார்கள். பட் உக்ரைனோட பிரசிடண்டாக இருக்கிற செலன்ஸ்கி அவர்கள் தூங்கிட்டு மறுநாள் எழும்பும் போது உக்ரைனுக்கான மிலிட்டரி ஈடு பேக்கேஜை அமெரிக்கா கட் பண்ணி விட்டார்களா என்ற ஒரு பதட்டத்தோடு தான் இருப்பார். இப்படி செலன்ஸ்கி அவர்களை பதட்டத்தில் வைத்திருக்கிற விஷயத்துல தான் ட்ரம்ப் அவர்கள் செலன்ஸ்கி அவர்களை கட்டுப்பாட்டுக்கு வச்சிருக்கார் என்றும், இப்படி கட்டுப்பாட்டுக்கு வச்சிருக்கிறபடியால் அமெரிக்காவோட பேச்சு கண்டிப்பாக செலன்ஸ்கி அவர்கள் கேட்டு ஆகணும் என்று புளும்பர்க் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இரண்டால் அமெரிக்கா சொல்வதை உக்ரைன் கேட்காட்டி உக்ரைனுக்கான military aid package America cut பண்ணிடுவார்கள். உக்ரைனுக்கான உளவு தகவல்கள் கொடுப்பதை அமெரிக்கா கட் பண்ணிடுவார்கள். இதனால அமெரிக்காட்ட உக்ரைன் கையேந்தி தான் நிற்கணும், அமெரிக்கா சொல்வதை கேட்டுத்தான் ஆகணும். இதனால தான் அமெரிக்கா தரப்புல இருந்து ட்ரம்ப் அவர்கள் செலன்ஸ்கி அவர்களை தொடர்ந்து பதற்றத்தில் வைத்திருக்கார் என்று சொல்லப்படுகின்றது. இதே நேரத்தில் ட்ரம்ப் அவர்கள் புடினவர்களை நேரடியாக எவ்வளவு கூடிய சீக்கிரம் மீட் பண்ண முடியுமோ அவ்வளவு கூடிய சீக்கிரம் மீட் பண்ணுவதற்கு தயாராக இருக்கார் என்ற செய்தியில் வெளிவந்திருக்கு. பட் இவர் எங்க மீட் பண்ண போறார், எப்போது மீட் பண்ண போறார் என்ற கேள்வியில் தான் இப்போது எழும்பி இருக்கின்ற செய்தியிலும் வெளியே வந்திருக்கு. இரண்டாம் ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்களை நேரடியாக ட்ரம்ப் அவர்கள் மீட் பண்ணினா தான் இந்த ரஷ்யா உக்ரைன் போரை முடிக்கலாம் என்ற ஒரு முடிவில் இருக்கிறார்கள். ஆகவே இவர்களோட மீட்டிங் எப்போது இடம்பெறுதோ அப்போது இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒன்றில் இந்த போரானது மிக பெருசாக இடம்பெறும், அப்படி இல்லையா இந்த போரானது முடிவுக்கு வரும். இந்த இரண்டுல ஏதாவது ஒன்று நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பட் நேரடியாக ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் மீட் பண்ணும் போதுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவானது வரும் என்று இருக்கிறபடியாக தான் இந்த மீட்டிங்கையே உலக நாடுகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இந்த மீட்டிங் எப்போது இடம்பெறும் என்ற ஆவலோடு உலக நாடுகள் இருக்கிறார்கள். பட் இந்த மீட்டிங்கானது எப்போது இடம்பெறும் என்பதற்கான ஒபிசியலான தேதியாக இருக்கட்டும், எங்க இடம்பெறப்போகுது என்பதற்கான ஒபிசியலான இடமாக இருக்கட்டும், எதுவுமே இப்போதைக்கு ஒபிசியலாக அனௌன்ஸ் பண்ணப்படையல. ஆனால் ட்ரம்ப் அவர்களும் புடின் அவர்களும் கூடிய சீக்கிரம் மீட் பண்ண போறார்கள் என்ற செய்தி மட்டும்தான் இப்ப வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அப்படி நாங்கள் ஹங்கேரி பக்கம் போனோம் என்றால் ஹங்கேரியோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற விக்டர் ஓர்பன் அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் உக்ரைன் எப்போது இணைகிறார்களோ அப்போது இந்த போரில் நேரடியாக ஐரோப்பிய ஒன்றியம் குதித்ததுக்கு சமமாக இருக்கும் வேண்டும், இதனுடைய விளைவுகளை ஐரோப்பிய ஒன்றியமானது எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் என்று விக்டர் ஓர்பன் அவர்கள் சொல்லியிருக்கார். இதனை இவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார் என்று சொல்ல முடியும். இந்த போரானது ஆரம்பித்ததிலிருந்து மறுபடியும் மறுபடியும் இதனை ஹங்கேரியோட பிரைம் மினிஸ்டர் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கார். அதனைத்தான் இப்போது மறுபடியும் சொல்லியிருக்கார். இவர் இதனை திரும்ப திரும்ப சொல்றதுக்கான காரணம், ஐரோப்பிய ஒன்றியத்தில் உக்ரைனை இணைக்கலாம் என்று ஐரோப்பிய ஒன்றியம் தயாராக இருக்கிறார்கள், அதுக்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். இப்படி மட்டும் உக்ரைன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைந்தால் உக்ரைன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மெம்பராக இருக்கிறபடியால் உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை ஐரோப்பிய யூனியன் செய்யணும். நேரடியாக உக்ரைனுக்கு ஆதரவாக ஐரோப்பிய யூனியன் களமிறங்க வேண்டியிருக்கும். இதனால நேரடியாக ஐரோப்பிய யூனியன் ரஷ்யாவுக்கு எதிரான போரில் நேரடியாக களமிறங்க வேண்டி இருக்கும் என்பதைத்தான் இவர் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக் கொண்டிருக்கார். இதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. அப்படி நாங்கள் ஸ்லோவாக்கியா பங்கு போனோம் என்றால் ரஷ்யாவுக்கு எதிராக போன்ற ஆன்டி ரஷ்யன் சாங்ஷனை விலக்குவதற்கான வாக்கெடுப்பானது இடம்பெற்றது என்றால் அதற்கு ஆதரவாக வாக்களை செலுத்துவதற்கு தான் தயாராக இருக்கிறேன் என்று ஸ்லோவாக்கியாவோட பிரைம் மினிஸ்டராக இருக்கின்ற ரோபர்ட் பிகோ அவர்கள் சொல்லியிருக்கார். ஏனென்றால் ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடைகளை போடுறதால பாதிக்கப்படுறது ஐரோப்பிய நாடுகள் தான். ரஷ்யாவுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பை விட ஐரோப்பிய நாடுகளுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. ஆகவே ரஷ்யாவுக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகளை நீக்கணும். அதுக்கான வாக்கெடுப்புகள் இடம்பெறும் போது கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் என்பதை தான் ஸ்லோவாக்கியா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் நூறு சதவீதம் உண்மை. ஐரோப்பிய நாடுகள் பதினேழாம் கட்ட பொருளாதார தடைகளை ரஷ்யாவுக்கு எதிராக போட்டு பதினெட்டாம் கட்ட பொருளாதார தடைகளை போடுவதற்கான ஆலோசனையில இப்போது ஐரோப்பிய யூனியனானது ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பட் இப்படி அதிகமான பொருளாதார தடைகளை ரஷ்யாவுக்கு எதிராக போட்டு போட்டு அதுக்கான விளைவுகளை, பாதகமான விளைவுகளை ஐரோப்பிய யூனியன் தான் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். ஐரோப்பிய யூனியத்தில் தான் விலைவாசி உயர்வானது வேகமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஐரோப்பிய யூனியத்தினுடைய பொருளாதாரமானது வீழ்ச்சியடைய ஆரம்பித்திருக்கு என்று சொல்ல முடியும். பட் இப்போதும் ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போடுற முயற்சியில தான் ஐரோப்பிய யூனியன் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த வீடியோவை நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் தான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகிறதுக்கு அது உதவியாக இருக்கும். இந்த உதவி நீங்கள் செய்வீங்க நம்பிக்கையோட இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.